ஆங்கில மருத்துவம் என்பது கவர்ச்சியானது. எப்படின்னு ரொம்ப ஆடம்பரமாக ஆடம்பரமானது. அதோட கட்டமைப்புகள், அதோடைய மருத்துவ முறைகள், மருத்துவ சிகிச்சைகள் எல்லாமே ரொம்ப கவர்ச்சியானது. இப்போ பெட்டில் படுக்கிறது, அப்புறம் ஊசி மாத்திரை, டியூப் மாத்திரை, அந்த மாதிரி அதோட அது ஒரு ஒரு இது க அந்த மருத்துவமனைகளும் ரொம்ப ஆடம்பரமாக இருக்கும், பார்க்குறக்கு அழகாக இருக்கிற மாதிரி. அப்புறம் அதோட மிஷின்லாம், சிகிச்சை எடுக்கிற machine, x-ray machine, scan machine, இந்த மாதிரியான மிஷின்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி கவர்ச்சியாக மக்களை வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு அம்சம் அம்சமாக இந்த ஆங்கில மருத்துவமனைகள், மருத்துவ சிகிச்சை முறைகள் கவர்ச்சியாக இருக்கிறது. அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கிறது, எம்பிபிஎஸ் அப்படின்னு அஞ்சு ஆறு வருஷம் படித்து அது மாதிரி வர்றது. இப்படி வந்து ஆங்கில மருத்துவம் என்பது பார்ப்பதற்கு அழகாக, கவர்ச்சியாக மக்களை ஈர்க்கின்ற ஒன்றாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது மக்கள் என்ன நினைப்பாங்க, நமக்கு ஏதாவது நோய் வராதா, இந்த மாதிரி நம்ம படுத்து சிகிச்சை எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க மக்கள். இந்த மாதிரி ஆசை வந்துடும். அனுபவங்கள் தானே எல்லாமே, அனுபவங்கள் அனுபவங்கள் மீது ஆசை, ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் இந்த மாதிரி மருத்துவமனைகளை பார்க்கும்போது இது போன்ற சிகிச்சையை நாம் எடுக்க மாட்டோமா, இந்த மாதிரி பெட்டில் படுத்துக்கிட்டு நம்மெல்லாம் வந்து இது போன்ற சிகிச்சை நமக்குன்னா வந்து தனி கவனிப்பு, இப்படி இப்படியெல்லாம் ஆசைகள் இருந்துன்னா நம்ம அது அப்போது விபத்தை நோக்கி நம்ம போவோம். ஒரு ஏதாவது ஆக்சிடென்ட் நடக்காதா, நமக்கு நடந்தால் இந்த மாதிரி பெட்டில் போய் படுத்துக்கலாமே, பெட்டில் படுத்துக்கிட்டு நம்ம இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், அதுவும் ஒரு ம ஒரு ஆசையாக போய்விடும். அதனால் வந்து பெட்டில் படுக்கணும், நம்மளை கவனிக்கணும், நிறைய இந்த மாதிரி ஆசைகளும் வந்துடும். அதனால் இதிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆழ் மனதுக்குள்ளே இது போன்ற ஆசைகள் புகுந்து விடக்கூடாது. அதனால் இது இது போன்ற ஆசைகளிலிருந்து தப்பிக்க வேண்டும். இல்லைன்னா இந்த ஆசையை நம்மளை வந்து ஒரு ஒரு நோயை நோக்கி இழுத்து செல்லலாம், அல்லது விபத்தை நோக்கி இழுத்து செல்லலாம். ஏன்னா மருத்துவர்களை நம்பி தான் மக்கள் வந்து உணவை, நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றாங்க. இந்த மக்க மருத்துவர்கள், ஆங்கில மருத்துவர்களை நம்பி தான், ஆங்கில மருத்துவர்கள், குறிப்பாக ஆங்கில மருத்துவம் மருத்துவர்களை நம்பி தான் பெரும்பாலான மக்கள் வந்து நோய்களை தருகிற உணவுகளை தைரியமாக சாப்பிட்டுட்ருக்காங்க. நோய் வந்தால் அவங்க காப்பாற்றிப்பாங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி. அதனால் வந்து நம்ம மனசுக்குள்ளே நோய் வந்தால் காப்பாற்றிக்கலாம், நோய் வந்தால் அந்த சிகிச்சை கூட அது ஒரு ஆசையை தூண்டுகிற சிகிச்சை. இந்த மாதிரி சிகிச்சையெல்லாம் எடுக்கணும், ஆஸ்பத்திரியில் போய் பெட்டில் படுத்துக்கிட்டு நம்மளை வந்து கவனிக்கணும், அது மாதிரி ஒரு ச இந்த மாதிரி ஸ்கேன்லாம் எடுக்கணும், இந்த மாதிரி எக்ஸ்ரே எடுக்கணும் அப்படின்னு மக்களுக்கு ஒரு ஆசை ஆழ் மனசில் இருக்கலாம். அதனால் அவங்க வந்து விபத்தை நோக்கி போவாங்க. ஏதாவது விபத்து நடக்காதா, அதை அது அப்போ தானே நம்ம அங்கே போய் படுக்க முடியும், ஏதாவது நோய் வராதா, அப்போ தானே நம்ம இந்த கவர்ச்சிகரமான ஆங்கில மருத்துவமனைகளில் போய் படுத்து படுத்து சிகிச்சை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு அப்படி ஒரு ஆழ் மனதில் ஒரு ஆசை கூட பதிந்து பதிந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அது போன்ற ஆசைகள்லாம் ஏற்படக்கூடாது அப்படின்னா எளிமையாக வாழ வேண்டும். ஆடம்பர மோகம் என்பது இருக்கக்கூடாது. இந்த ஆங்கில மருத்துவ மருத்துவ முறை மீது நமக்கு இருக்கிற மோகமே வந்து ஒரு ஆடம்பர மோகத்தை அடிப்படையாக கொண்டது தான். ரொம்ப ஆடம்பரமான சிகிச்சை முறைகள். அதனால் வந்து நம்ம எளிமையாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எளிமையாக வாழ வாழ்வதன் மூலம் நமக்கு அப்படி ஒரு ஆசை ஏற்படாமல், ஆங்கில மருத்துவம் போய் சிகிச்சை எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஆசை ஏற்படாமல் நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். ஆடம்பர மோகத்தை வெறுக்க வேண்டும். அது மாதிரி இந்த ஆங்கில மருத்துவ முறை நிறைய பக்க விளைவுகளுக்கு காரணமாக இருக்கிற ஆங்கில மருத்துவ முறை மீது நமக்கு ஒரு வெறுப்பு இருக்க வேண்டும். அவ்வெறுப்பை வளர்த்து வளர்த்துக்கொள்ள, விழிப்புணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நமக்கு ஆழ் மனசில் அப்படி ஒரு ஆசை, விபரீத ஆசை ஏற்படாமல் நாம் பார்த்து கொள்ள முடியும். வந்து இப்போ கண் பார்வை கண்ணாடி போடுறாங்க. அந்த கண் பார்வை குறைபாட்டு கண்ணாடி போடுறாங்க. கண்ணாடி போடுறதுக்காகவே கண் பார்வை குறைபாட்டை நேசிக்கிறவங்க இருக்காங்க. இந்த கண் பார்வை குறைஞ்சி போனதுனால தான் நம்ம இந்த கண்ணாடி போடுறோம். கண்ணாடி போடுறதுனால ஸ்டைலாக இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்னு நினச்சி சந்தோஷமாக அந்த கண்ணாடியை போட்டு போட்டுக்கிட்டுறவங்க, பார்க்குறவங்க படிப்பாங்க, படித்தவங்க இருப்பாங்க. இவங்க பார்க்குறவங்க கண்ணாடியை போட்டு கண்ணாடி போட்டு பார்க்கும்போது அவங்கள பார்க்கும்போது ஒரு படித்தவங்க மாதிரி தெரியும். இந்த மாதிரி ஒரு ஒரு தோற்ற தோற்றத்துக்காக கூட கண்ணாடி போடுறதுக்கு ஆசைப்பட்டு கண் பார்வை குறைபாடு பற்றி கவலைப்படாமல் இருப்பாங்க. இந்த கண்ணாடி போடுறதும் ஆங்கில மருத்துவத்தில் தான் சேருது. அதனால் வந்து இது போன்று நம்ம வந்து நோய் வ நோய் வந்தால் கூட பரவாயில்ல, அது நோய் நோய் வரணும் அல்லது ஏதாவது ஒரு காரணம், இந்த மாதிரி மருத்துவமனையில் போய் சிகிச்சை எடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ ஆங்கில மருத்துவமனையில் பயங்கர நவீனமாக்கிட்டு வராங்க. ஒரு நிறைய பணம் இருந்தால் சிறப்பாக சிகிச்சை பண்ணுவாங்க, சிகிச்சை கொடுப்பாங்க. நல்ல ஏசி ரூமு, அப்படி பெட்டு, அப்படி நல்ல அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு சிறப்பு சிகிச்சை, சிறப்பு தரிசனம் மாதிரி சிறப்பு சிகிச்சை செய்ய அவர்கள் ஏற்பாடு செய்வார்கள். அந்த அளவுக்கு இந்த ஆங்கில மருத்துவமனை என்பது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி மாறுது. மா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மக்களை ஈர்க்க ஈர்ப்பதில் எப்படி ஈர்க்கலாம், அவர்களை ஈர்த்து நம்ம மருத்துவமனைக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுல போட்டி போட்டுக்கிட்டு இருக்குது என்பதை நான் அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு விளக்கு வெளிச்சத்தை நோக்கி எப்படி வெட்டியல் பூச்சிகள் ஈர்க்கப்படுவது போல் மக்கள் ஈர்க்கப்ப ஈர்க்கப்பட வேண்டும். ஈர்க்கப்படுவதற்காக மக்களுக்கு அப்படி ஒரு ஆசை, இது போன்ற மருத்துவமனையில் சிகிச்சை எடுக்க வேண்டும். அதற்கு நமக்கு ஏதாவது காரணம் தேவை, நம்ம உடலில் நோயை நோய் வர வேண்டும் அல்லது ஏதாவது விபத்தில் நம்ம மாட்டிக்கணும் அப்படின்னு மக்களுடைய மனசில் ஒரு விபரீத ஆசை ஏற்படுவதற்கு இந்த கவர்ச்சிகரமான ஆங்கில மருத்துவம் அதற்கான வழிகளை தேடலாம். அதனால் மக்கள் விழிப்போடு இருக்கணும்.